Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் நான்கு எழுத்துக்கள் கொண்ட ஒரு சொல் விடையாக அமையுமாறு வரக்கூடிய புதிர் தான் பார்க்க போகிறோம். புதிர்களுக்கான குறிப்புகளை நான் சொல்லிடுவேன். குறிப்புகளை வச்சு விடைகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் இது. முதல் எழுத்து வந்து நே அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல் தான் இன்றைக்கு விடையாக வரக்கூடியது. மேலும் சில குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த குறிப்பு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து நே, அதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அடுத்த குறிப்பு, இப்போ நமக்கு எதிராக இருக்கிறவங்களை எப்படி சொல்லுவோம்? எதிராக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு எதிராக நிற்கக்கூடியவங்களை இருக்கக்கூடியவங்களை நம்ம வந்து இந்த நான்கு எழுத்துக்களை பயன்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு சொல் தான். முதல் எழுத்து நேன்னு சொல்லியாச்சு. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.